Hello friends, tourist family அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது தமிழ் சினிமாவில் ரீசெண்டாக வெட்டு குத்து, ரத்தம், இல்லாட்டி கிளாமரு, இல்லாட்டி ஐட்டம் டான்ஸு, ரெஃபரன்ஸ் சாங்ஸு இப்படிலாம் போயிட்டு இருக்க சமயத்தில், ஐ மீன் மசாலா படமாக போயிட்டு இருக்க சமயத்தில் ஒரு ஃபீல் குட் படம், ஒரு சோல்ஃபுல் படத்தை கொடுத்துருக்காரு டைரக்டர் அபிஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் இந்த tourist family. ஒன்ஸ் அகைன் சசிகுமாரோட ஒரு சூப்பர் செலெக்ஷன் ஸ்டோரி அப்படின்னு நான் சொல்லுவேன். அவரோட ஸ்டோரி செலெக்ஷன், மூவி செலெக்ஷன் அப்படிங்கிறது செம்மையாக இருந்திருக்கு. அதில் ஒரு ஜெம் இந்த tourist family. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த படத்தை நான் பயங்கரமாக ரசித்தேன். இது அந்த படத்தோட ரிவ்யூ கிடையாது, ஒரு ஃபேன்ஸ் ஒப்பீனியன் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஃபஸ்ட்டு அந்த டைட்டில் ரிவீலாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா அந்த ட்ரைலர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே மக்களை கவர்ற வகையில் தான் இருந்துச்சு. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் ப்ளஸ் காமெடி ரெண்டையும் பேலன்ஸ்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு டைரக்டர். அந்த படத்தை சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காரு. இந்த படத்தோட பேசிக் ஸ்டோரி அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நானும் பெருசாக கதையை வந்து ரிவீல் பண்ண போகிறது கிடையாது. ஸ்ரீலங்காலேருந்து இல்லீகலாக தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையிற ஒரு ஃபேமிலி, அவங்களுக்கு இங்கே இருக்கிற ப்ராப்ளம் அண்ட் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு பிரச்சனையில் அவங்களோட பேர் அடிபடுது. அதில் இருந்து எப்படி அவங்க தப்பிக்கிறாங்க அண்ட் இங்கே அவங்க எப்படி சர்வை பண்ணுறாங்க, அவங்கள சுற்றி இருக்கிற அந்த ஒரு அட்மாஸ்பியர் இல்லை அந்த மக்கள் இவங்களை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட முழு கதையாக இருக்குது. சசிகுமார், அந்த அயோத்தி சசிகுமாரை நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். சசிகுமார் அப்படின்னாலே ஒரு கண்டிப்பாக அப்பாவித்தனமான ஒரு கேரக்டராக தான் நம்ம அவரை ஃபீல் பண்ணுவோம். அது எக்ஸாக்டாக இங்கே ரெப்ளிகா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை சிம்பிளாக வந்து நான் சொல்லணும் அப்படின்னா அயோத்தி படத்தோட அடுத்த version two point O version அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு படத்தை வந்து டைரக்டர் கொண்டு போயிருப்பாரு. ஸோ ஓவரால் பார்க்கும்போது ஒரு ஃபீல் குட் படமாக, ஒரு சோல்ஃபுல் படமாக இருக்கும். படத்தில் பெருசாக தேவையில்லாமல் சாங்ஸ் ஆட் பண்ணுறது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சீனுக்கு தேவையான சமயத்தில் நம்ம ஷான் ரோல்டனோட மியூசிக் வந்து அந்த ஒரு சாங்கோட சேர்ந்து அந்த ஃபீலை கொடுக்கும். படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹை எமோஷனல் மொமெண்ட் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு மொமெண்ட்ல கண் கலங்குற மாதிரியான ஹை மொமெண்ட் இருக்கும். பட் அதோட அடுத்த சீனே டைரக்டர் நம்மள சிரிக்க வச்சிருவாரு. அதுதான் டைரக்டரோட பெரிய ப்ளஸ்ஸாக இந்த படத்தில் நான் பார்க்குறேன். அண்ட் ஒவ்வொரு கேரக்டர் அவர் ஹேண்டில் பண்ண விதம், ஒவ்வொரு கேரக்டருக்கு அவர் சூஸ் பண்ண ஆர்டிஸ்ட்டுமே எல்லாமே பயங்கரமாக இருக்கும். ஸோ இளங்கோ குமரவேல் அவரோட கேரக்டராக இருக்கட்டும், அவர் மனைவியாக வர கேரக்டராக இருக்கட்டும், இல்லாட்டி நம்மளோட எம் எஸ் பாஸ்கர் சாரோட கேரக்டர், இது எல்லாமே தனித்தனியாக அவங்களுக்காக எழுதப்பட்ட கேரக்டர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக வர அந்த கேரக்டர் செம காமிக்கலாக கொண்டு போயிருப்பாரு. அண்ட் ரொம்ப நாளுக்கு அப்புறமா யோகி பாபுவோட காமெடிக்கு சிரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சிரிக்க வைக்கிற மாதிரி யோகி பாபுவை யூஸ் பண்ணியிருப்பாரு. பட் இந்த படத்தோட ஹைலைட்டடான மொமெண்ட் அப்படின்னு நான் பார்க்கறது வந்து இந்த படத்தோட டைரக்டரே இந்த படத்துல ஒரு ரோல் பண்ணியிருப்பாரு. அந்த ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கும். கடைசியில அவர் ஏன் அதை பண்ணாரு, அது ஏன் அப்படி ஆனாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு ரிவீல் மொமெண்ட் இருக்கும். அந்த பீக் எமோஷனல் மொமெண்ட் பயங்கரமா இருக்கும். அதை விட அதுக்கப்புறமா வர காமெடி சீன், கமலேஷ் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன், சசிகுமார் சாரோட கேரக்டர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தர்மதாஸ், அவரோட சின்ன பையன் கேரக்டர் வந்து முள்ளி அப்படிங்கிற ஒரு கேரக்டர். ஸோ அந்த கேரக்டர்ல பண்ணியிருந்த கமலேஷோட ஆக்டிங் தான் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஐ மீன் இந்த படம் ஸ்டார்ட் ஆகிற சீன்ல இருந்து படம் முடிகிற சீன் வரைக்கும் அவரோட காமெடி அப்படிங்கிறது வேற லெவல் டைமிங்கா இருக்கும், ரைமிங்கா இருக்கும். அண்ட் எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணியிருப்பாரு. அந்த கேரக்டர் அந்த அளவுக்கு அபிஷன் அப்படிங்கிற அந்த டைரக்டர் வந்து பயங்கரமா மெருகேத்தி கொண்டு வந்திருந்தாரு.
அண்ட் நான் முன்னாடி இருந்து இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்க அந்த டைரக்டர் டைரக்டர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷன் அப்படிங்கிறது அவரோட பேர். படத்தை வந்து சூப்பராக வந்து முடிச்சிருக்காரு அண்ட் சூப்பராக கொண்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லுவேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி படத்துல வந்து எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். படத்துல டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா படம் வந்து ஒவ்வொரு சீனுமே கொஞ்சம் ப்ரெடிக்டபிளாக தான் இருக்கும். அடுத்து இதான் நடக்க போகுது, இதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் கிளைமேக்ஸில் நம்ம அந்த அளவுக்கு அதை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான கிளைமேக்ஸை வந்து முடிச்சிருப்பாரு. அண்ட் பட் மற்ற சீன்ஸ் எல்லாமே கொஞ்சம் ப்ரெடிக்டபிளாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அது ப்ரெடிக்டபிளாக இருந்தாலுமே அதை நீங்கள் பார்க்கக்கூடிய வகையில் ஸோ அதை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருப்பாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ ஓவராலாக ரொம்ப நாள் நம்ம வெயிட் பண்ணி ஒரு ஃபீல் குட் படம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு காத்துட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அது இந்த படமாக இருக்கும். எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா retro, hit three and Thunder போல்ட்னு சொல்லிட்டு மார்வல் எல்லா படமே ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் அது எல்லாத்துலேருந்தும் ஒரு படம் வேறுபட்டு இருக்குன்னா அது கண்டிப்பாக இதுவாக தான் இருக்கும். வழக்கம் போல எல்லா படத்துக்கும் இந்த மாதிரி வர ஃபீல் குட் படத்துக்கு, சோல்ஃபுல் படத்துக்கு ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, ஓடிடியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டைலாகை சொல்லாமல் இந்த படத்தை போய் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த படத்துல கேசவ் நகர் காலனி அப்படிங்கிற ஒரு ஏரியா காட்டப்படும். அதுவும் ஒரு கேரக்டராக தான் நான் ஃபீல் பண்ணேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா கேரக்டர்ஸுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் சினிமாவில் இவ்வளோ கேரக்டர்ஸ் நாம பார்க்க முடிஞ்சுது. ஒவ்வொரு கேரக்டர்ஸும் மைண்டில் நிற்கிற மாதிரியான ஒரு ரைட்டிங் வந்து டைரக்டர் பண்ணியிருந்தாரு. அது நல்லா இருந்துச்சு. அண்ட் முக்கியமாக மெயின் கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சசிகுமார் அண்ணன், ஸோ அவரோட ஆக்டிங் நம்ம சொல்லவே வேணாம், வழக்கம் போல கலக்கியிருந்தாரு. அண்ட் சிம்ரன் மேம் அந்த கேரக்டருக்கு அவங்க தான் சூட்டபிள் அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. அண்ட் சிம்ரன் மேமுக்கு ஒரு சின்ன ரெஃபரன்ஸுமே அதில் வச்சிருப்பாங்க, அதுவும் பார்க்க நல்லா இருக்கும். அண்ட் மிதுன் ஆவேசம் படத்தில் நம்ம பார்த்த அந்த யங்ஸ்டர், ஸோ அவரை கூப்பிட்டு வந்து இங்கே நடிக்க வச்சிருந்தாங்க. சசிகுமார் அவரோட பெரிய பையன் கேரக்டரு, ஒரு டிப்ரெஷன்ல இருக்கிற ஒரு பையன், அப்பாவுக்காக நான் ஏதாச்சும் பண்ணணுமே நினைக்கிற ஒரு பையன், லவ் ஃபெயிலியர் இருக்கிற பையன். பட் அவர் அவரோட ஆக்டிங் வந்து ரசிக்க வகையில் இருந்துச்சு. அண்ட் நான் கடைசியாக சொல்ல போகிறது முள்ளி கமலேஷ் அப்படிங்கிற அந்த பையன் நடிச்சிருந்த கேரக்டர், அதுதான் அந்த படத்தோட அல்டிமேட். நான் திரும்பவும் ஒன்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஓவரால் இந்த படம் சசிகுமார் அப்படிங்கிற ஒரு நல்ல மனுஷன், அவரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அவரை மாதிரி மாறுறதுக்கான ஒரு படமாக இது இருக்கும். அண்ட் நம்மளையும் அதில் கொஞ்சம் இன்வால்வ் பண்ண வைக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து கொடுத்துருக்காரு நம்ம டைரக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த tourist family ஓவரால் பார்க்கும்போது நம்ம என்ன அவங்க ட்ரைலரை பார்த்து எக்ஸ்பெக்ட் பண்ணோமோ அதை கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. அதை விட எக்ஸ்ட்ரா தான் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். படத்தில் கண்டிப்பாக அந்த எமோஷனல் அப்படிங்கிறது இருக்குது, படத்தில் ஒரு ஸ்டோரி இருக்குது, அதை பயங்கரமாக கொண்டு போயிருக்காங்க. அதற்காக எமோஷனலாக மட்டுமே போகும்னு நினைக்காதீங்க. படத்தில் நிறைய காமிக்கலான விஷயமும் சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஓவரால் இந்த படம் வந்து தமிழ் சினிமா, இது பழைய தமிழ் சினிமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி படங்கள் மலையாளத்தில் வந்தால் நம்ம கொண்டாடுறோம், ஆனால் தமிழில் வந்தாலும் கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கு இந்த படத்தை நீங்கள் பார்த்தா தான் அது நடக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த படம் எல்லாருமே பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.